Hi friends, welcome to Monish kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வடைங்க. இது வந்து பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 2 hours ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயம், பெரிய வெங்காயம் 4 பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமேட்டுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்காங்க. இந்த பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ணல, ஏன்னா பாப்பாங்க சாப்பிட்றனால பச்சை மிளகா வாயில் தென்படுறதுனால ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு சோம்பு, பூண்டு, இஞ்சி, பட்டை தேவையான அளவு எடுத்துகிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் ஒரு 10 வரமிளகா எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கலாம் வடைக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம நைஸ் பேஸ்ட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க. அது காஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். உருண்டை பிடிச்சிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதையும் வடையை தட்டி போட்டு எடுத்து நல்லா கிறிஸ்பியான உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், மேலே கிறிஸ்பியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பருப்போட போடுறதுக்கு நீங்கள் வந்து பட்டாணி பருப்பு யூஸ் பண்ணி பாருங்கள், கடலைப்பருப்பு யூஸ் பண்ணாதீங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தனா மோனிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.